கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, எபிரெயர் ஒன்பது இருபத்தி ஏழு, அன்றியும் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்படைவதும் மனுஷருக்கு நியமி நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே, இருபத்தி எட்டாம் வசனம், கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படி ஒரே தரம் பலியிடப்பட்டு தமக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு இரட்சிப்பை அருளும்படி இரண்டாம் தரம் பாவமில்லாமல் தரிசனமானார். இந்த வசனத்தை தேவனுடைய நியாய தீர்ப்பை குறித்து நமக்கு நினைவுபடுத்துவதற்காக பலரும் பயன்படுத்துவார்கள். எபிரெயருக்கு எழுதின ஆக்கியோன் ஒரே முறை மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்படைவதும் எல்லா மனுஷர் மேலும் நியமிக்கப்பட்டிருக்கிறது என்று கூறுவதின் அர்த்தம் என்ன? இதனை இயேசு கிறிஸ்துவின் மரணத்தோடு ஒப்பிட்டு அவர் பேசுகிறார். ஒரு மனிதன் இந்த பூமியிலே ஒரே ஒரு முறைதான் பிறக்க முடியும். பல ஜென்மங்கள் அவன் எடுப்பதில்லை. அதே போல் அவன் ஒரே முறைதான் மரிக்க வேண்டும். அவன் மரித்த பின்பு தேவனுடைய நியாய தீர்ப்பு, அவனுடைய வாழ்க்கையை குறித்து தேவனுடைய நியாய தீர்ப்பு காத்திருக்கிறது. இயேசு கிறிஸ்துவும் மனிதனாய் அவதரித்தபடினாலே அவர் ஒரே முறை கன்னியின் வயிற்றிலே பாவமற்றவராக பிறந்தார். அவர் ஒரே முறை சிலுவையில் அறையுண்டார். ஆனால் அவர் தேவனால் நியாயம் தீர்க்கப்படவில்லை. ஏன் அவர் தேவனால் நியாயம் தீர்க்கப்படவில்லை? ஏனென்றால் அவர் பாவமற்றவராக இருந்தார். அவர் கன்னியின் வயிற்றில் பிறந்ததினால் ஆதாமின் பாவத்தினால் அவர் பாதிக்கப்படவில்லை. அவர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஒரு பாவமும் செய்யாதவராய் இருந்தபடியினாலே பாவத்திற்கான தண்டனையை அவர் அனுபவிக்க வேண்டியதில்லை. அவருடைய மரணம், அவர் எதற்காக மரித்தார்? தன்னுடைய பாவத்தின் நிமித்தமாக அவர் மரிக்கவில்லை. இந்த பூமியில் பிறக்கிற ஒவ்வொரு மனிதனும் மரிப்பதற்கு காரணம் என்ன? அவன் ஆதாமுக்குள்ளாக பாவியாய் இருப்பதினாலும் அந்த ஜென்ம பாவ சுவாபம் அவனில் நிலைத்திருப்பதினாலும் அவன் மரிக்க வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் கிறிஸ்துவோ தன்னுடைய பாவத்தின் நிமித்தமாகவோ ஆதாமின் பாவத்தின் நிமித்தமாகவோ மரிக்கவில்லை. மாறாக பாவிகளை ரட்சிப்பதற்காக தன் ஜீவனை தானே விட்டு கொடுத்தார் என்று வேதம் கூறுகிறது. எனவே அவர் எல்லா மனிதர்களைப் போல தேவனுக்கு முன்பாக நியாய தீர்ப்படையாமல் மாறாக தேவனால் உயிர்த்தெழுப்பப்பட்டார். ரோமர் ஒன்று ஐந்திலே நாம் வாசிக்கின்றோம், தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினதினாலே பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவகுமாரன் கிறிஸ்து. அப்ப இயேசு கிறிஸ்துவானவர் ஒரே முறை மரித்தார், அவர் அடக்கம் பண்ணப்பட்டார். ஆனால் அவர் தேவனுடைய நியாய தீர்ப்பை அடையவில்லை. அவர் மாறாக பாவமில்லாமல் தரிசனமானார். இதன் மூலமாக இயேசு கிறிஸ்துவின் மரணம் நம்மை பாவத்திலிருந்து விடுவிக்கும். எப்படி இயேசு கிறிஸ்துவானவர் மரித்து உயிர்த்தெழுந்தாரோ அதே போல நாமும் மரிப்போம், நாமும் அடக்கம் பண்ணப்படுவோம். கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கின்ற நாம் எழும்பும்போது நாம் தேவனுடைய நியாய தீர்ப்பு, அதாவது நம்முடைய பாவங்களுக்காக நாம் நரகத்தில் தள்ளப்படாமல் கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்தவராய் இருக்கிறபடினாலே நம்மை தேவனுடைய நியாய தீர்ப்பிலிருந்து விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். இப்போ இந்த வசனம் எதை நமக்கு நினைவுபடுத்துகிறது?
யாரெல்லாம் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறார்களோ அவர்கள் மரித்தாலும் பிழைப்பார்கள், நித்திய வாழ்வை அடைவார்கள். யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கலையோ அவர்கள் தேவனுடைய சிங்காசனத்திற்கு முன்பாக நிற்க வேண்டும். அவர்கள் தங்களுடைய பாவத்து நிமித்தமாக எரி நரகத்திலே தள்ளப்படுவார்கள். அந்த எரி நரகத்திலிருந்து நம்மை மீட்ட கிறிஸ்துவை நாம் துதித்து, அவரை அறியாதவர்கள் அவரை எடுத்துரைத்து, அவருடைய மீட்பின் நற்செய்தியின் மூலமாக அவர்களை நரகத்திலிருந்து மீட்டு பாதுகாக்க கர்த்தர்தாமே நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.